படத்தில் வந்து சில பேர் வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்க.
கொஞ்சம் இன்னும் காமெடி சேர்த்துருக்கலாம்.
கொஞ்சம் பரவாயில்ல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து.
யாருமே இந்த படத்தை பார்க்காதீங்க, கலாச்சார சீரழிவு அவ்வளோதான்.
கோமாளி படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான பிரதீப் ரங்கநாதன் தனது லவ் டுடே, டிராகன் படங்கள் மூலம் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகர்களில் ஒருவராக முத்திரை பதித்திருக்கின்றார். தொடர்ந்து ஜென்சி தலைமுறையின் வரவேற்பை பெற்று வரும் பிரதீப் Dude திரைப்படம் மூலம் ஹெட்ரிக் வெற்றியை தனதாக்கியுள்ளார். ஜென்சிகளின் கதையை அடிப்படையாக வைத்து அவர்களுக்கானதாக மட்டுமன்றி எல்லா தரப்பினரும் ரசிக்கும் வகையில் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டுள்ளது. Dude திரைப்படம் பிரதீப்பின் பயணத்தில் மற்றுமொரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்திலும் சாதி பிரச்சனை இருப்பதை சொன்ன விதத்துக்காக இயக்குனருக்கு பாராட்டு. குறிப்பாக இடைவெளிக்கு முன்னால் சரத்குமாரிடம் மமிதா பைஜு பேசும் இடம் தொடங்கி இடைவெளி வரும் வரை காட்சிகள் எழுதப்பட்ட விதமும் சிறப்பு. பல இடங்களில் நகைச்சுவை நன்றாக கை கொடுத்திருக்கின்றது. படத்தின் பெரும் பலமும் அதுதான். Dude திரைப்படத்தை பார்த்த நம்ம நாட்டு மக்கள் என்ன சொன்னாங்க, வாங்க பார்க்கலாம்.
அவர் நடிச்சிருந்த முதல் படம் ரெண்டு படமும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி மூணாவது படம் எப்படி இருக்குமென்று பார்க்க வந்தேன். பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது, சிரிப்பாகவும் நல்லா காமெடியும் இருக்குது. எல்லாரும் பார்க்கலாம், வந்து பாருங்கள். படத்தில் வந்து சில பேர் வந்து நெகட்டிவாக சொல்கிறாங்க, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
இல்லை, வித்தியாசமாக இருக்குது படம். ஏற்கனவே பார்த்ததை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. வளமையாக எடுத்த லவ் டுடேயும் அதுக்கு முதல்ல எடுத்த பிரதீபோட படத்துக்கும் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்காங்க.
ஓகே ஓகே படம் ஓகே, நல்லா இருக்கு. யூஸ்வலுக்காக நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் நல்ல காமெடியாக இருக்குது, வித்தியாசமான ஒரு கதை, நல்ல ஸ்கிரிப்ட், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா இருக்குது.
படம் நல்லா இருக்குண்ணா. பிரதீப்போட ஆக்டிங் வந்து தரமாக இருக்குது, மியூசிக்லாம் நல்லா இருக்குது, கண்டென்ட் ரைட்டிங் பக்கமாக இருக்குது, பர்த்து.
படம் சூப்பர் அண்ணா, உண்மையாக பார்த்து வந்ததுக்கு நல்ல படம் உண்மையாக. ஆனால் என்ன கொஞ்சம் இன்னும் காமெடி சேர்த்துருக்கலாம்.
நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரெண்டு கேட்ட மாதிரி என்ன த்ரில்லிங்காக இருக்குது படம் உண்மையாக.
சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா நல்லா ப்ரோ, நல்லா.
நல்லாவே இருக்கு. பாட்டு சூப்பரா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. இல்லை, ஃபேமிலியோடு பார்க்கலாம். ஃபேமிலியோடு பார்க்குற படம் தான். படம் ரொம்பவே நல்லா இருக்குது.
இல்லை இல்லை, சூப்பர். இல்லை, சூப்பராக சூப்பராக இருந்தது.
இல்லை, பெஸ்ட்டு படம், பெஸ்ட்டு. இதை பார்த்துட்டு பத்து பேர் இன்னும் கிளம்பி வருவாங்க. இந்த மாதிரி கேஸ்டிசம் பேசிக்கிட்டு தயவுசெய்து போவாங்க. டைம் தான் வேஸ்ட்டு.
படம் இப்போ உள்ள காலத்துக்கு அது சரி. பல பாய்ஸுகள் நல்லா பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் நாங்களும் பார்த்தோம், நல்லாவே இருந்த படம்.
கலாச்சார சீரழிவு இது. இப்படி ஒரு படத்தை வந்து யாருமே குடும்பத்தோட பார்க்காதீங்க, பார்க்க இயலாது. நல்ல வேளை குடும்பத்தோட நாங்கள் வரலை.